நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்பா? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னன்னா உளுந்தங்களி, கருப்பு உளுந்தங்களி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கப்பு வந்து முழு உளுந்து, அரை கப்பு வந்து பச்சரிசி. அதை தனித்தனியாக கழுவி காய வச்சிடணும். காய வச்சு காஞ்சதுக்கப்புறம் வடைச்சட்டியில் போட்டு உளுந்தை வறுத்துட்டு கருகாமல் வறுத்துட்டு அதை தனியாக போட்டு பச்சரிசியையும் வறுத்துடணும். வறுத்துட்டு அஞ்சு கிராம் வந்து வெந்தயம், ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயம் அதை வறுத்து போட்டு இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் பவுட்ரை அரைச்சிக்கிறணும். பவுட்ரை அரைச்சதை சலிச்சிடணும். திருப்பி குருணை இருந்தால் மறுபடியும் போட்டு மிக்சியில் அரைச்சி பவுடராக்கி வச்சுக்கிறணும். இது வந்து கருப்பட்டி வந்து ஒன்றரை கப்பு, நீங்கள் டம்ளர் கணக்கில் போட்டாலும் சரி மெஷரிங் கப்பில் போட்டாலும் அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. கருப்பட்டி ஒன்றரை கப்பை மூணு டம்ளர் தண்ணி, மூணு கப்பு மெஷரிங் கப்பில் நாம் போடுறதுனால மூணு கப்பு தண்ணியை அந்த கருப்பட்டியில் போட்டு கரையை வச்சு பா கரைஞ்சா போதும். கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம களிக்கின்ற பாத்திரத்தில் அந்த பாகை வந்து அந்த நம்ம காய்ச்சின பாகை வந்து வடிகட்டிடணும். அதுக்கு தூசி மண் எது இருந்தாலும் வந்துடும். சில்வர் வடிகட்டியில் வடிகட்டிடுங்க. வடிகட்டினதுக்கப்புறம் நம்ம வந்து சலிச்சு வச்சுருக்க மாவை வந்து அந்த பாகில் போட்டு விஸ்கு வச்சு, விஸ்கோ உங்ககிட்ட துடுப்பு இருந்தாலும் சரி கரண்டி இருந்தாலும் சரி எதுனாலும் வச்சு அதை நல்லா கிளறி விட்டுட்டு அப்புறம் அடுப்பில் வைங்க. அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. போட்டு அதை வந்து களியாக கிண்டிடணும். ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே ரெடி ஆயிரும். அதில் வந்து நம்ம ஒரு ஐம்பது எம்எல் எண்ணெய், நல்லெண்ணெய், செக்கெண்ணெயும் ஊற்றி கிளறிடணும். இப்போ இது வந்துன்றப்ப வயது வந்த பெண்களுக்கு, பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு, கர்ப்பமாக இருக்க பெண்களுக்கு, எல்லா வயதில் இருக்கிறவங்களுக்கு மூட்டு வலி, கால் வலி, இடுப்பு வலின்றது எந்த இதுக்குமே நல்லா இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு சாப்பிடுங்க. நன்றிப்பா.